வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தான் இருக்குது. நம்ம திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு தாராளமாக ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பலாம். நீங்கள் அனுப்பின உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதற்கான user ID, password, website link எல்லாமே கொடுத்துருவோம். அதில் நீங்கள் ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் தனித்தனியாக பார்த்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை, பெருந்துறை இந்த மாதிரி அதிகபட்சமாக இருக்குதுங்க. ஆனால் தமிழ்நாடு இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லேருந்துமே நமக்கு கொங்கு சமுதாய உறவுகள் மூலமாக ஜாதகம் நமக்கு வந்துருங்க. அதில் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணால் உங்களுக்கு தேவையானது உங்கள் நம்ம சமுதாய மக்கள்கிட்ட இருந்து நீங்களே பார்த்து அப்டேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எங்கள் மேட்ரிமோனியில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வந்து உங்களுடைய ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா போதுங்க. நாங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு எங்கள் வெப்சைட் லிங்க்கு, உங்களுக்கான ஐடி நம்பர், பாஸ்வேர்டெல்லாம் கொடுத்துருவோம். வாட்ஸ்அப்லேயே நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. நம்ம நோக்கம் என்னென்னா விரைவில் திருமணம் நடைபெறாத ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் திருமணம் நடைபெறணுங்கிற நோக்கில் நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கோங்க. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சமுதாயத்தில் வந்து நிறைய எதிர்பார்ப்புகள் அதிகமாகிடுச்சுங்க. பெண் வீட்டாக இருந்தாலும் சரி, ஆண் வீட்டாக இருந்தாலும் சரி. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ, அதாவது இப்போ பிஇ லைனில் முடித்த பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் வேணுமா, டாக்டர் லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் வேணுமா, அப்படி உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? எங்களுக்கு வசதி அதிகமாக இருக்குது, எனக்கு அதிகமாக வேணும், இல்லை எங்களுக்கு வசதி கம்மியாக வேணும், இல்லை எங்களுக்கு ஒரு நார்மலான ஃபேமிலி போதும், இந்த மாதிரி என்ன நீங்கள் கான்செப்டில் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்தையான ஜாதகங்கள் நீங்களே வாட்ஸ்அப்லேயே எடுத்துக்கலாமுங்க. இதெல்லாம் போட்டு சர்ச் பண்ணி மாவட்ட ரீதியாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள் இப்போ திருப்பூர் மாவட்டம்னா திருப்பூர் மாவட்டத்தில் நீங்கள் உங்கள் சரௌண்டிங்லேயே பார்த்து எடுத்துக்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் வேணால் திண்டுக்கல் மாவட்டத்தில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பார்த்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாங்க ஆன்லைனில். நன்றி, வணக்கம்.